Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசர செய்தி நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும். இந்த சாயப்பாவை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள். எத்தனை துன்பம் வந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எண்ணிக்கொள். அப்படி இருக்கும் பட்சத்தில் மலையளவு துன்பம் கூட கடுகளவாய் மாறிவிடும். அடுத்து உனக்காக யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள்ளே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அது மிகப்பெரிய ஆபத்தானதும் கூட. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது அல்லவா? அந்த இடத்தில் சதா சர்வகாலமும் என் சாயி என்னுடன் இருக்கின்றார், எனக்கென்ற எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். அப்படி சொல்லும் பட்சத்திலே உனக்கான பயம் எல்லாம் போய் உனக்குள் ஒரு தைரியம் பிறக்கும், தைரியம் கிடைக்கும். இதை முதலில் உன் மனதில் ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ வாழ்வில் உச்சத்தை அடைந்து விடுவாய் பிறகு. அடுத்து நான் சொல்வது என்ன தெரியுமா? உன் தாய் தந்தைக்கு சேவை செய், கோபத்தை தியாகம் செய். வாழ்க்கையில் சாதிக்க ஆசைப்படுகிறாயா? அப்படியானால் அவமானப்பட கற்றுக்கொள். உன் வாழ்வில் நான் நட்சத்திரமாக வந்த பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? உன் வாழ்வை நான் ஒளிர வைப்பேன். இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் எப்பொழுதும், உன் கவலைப்படாதே. இதோ உன்னை விட்டு பிரிந்தவர்களை உன்னுடன் சேர்க்கப் போகிறேன். உன் காத்திருப்புக்கு பலன் கிடைத்து விட்டது. அப்படித்தானே? பல சூழ்நிலைகளால் இழந்ததை கிடைக்கப் பெறும்போது உன் மனம் சந்தோஷப்படுவதை இந்த சாயப்பா நன்கு அறிவேன். உன் வாழ்க்கை மாறப்போகிறது, கவலைப்படாதே. மகிழ்ச்சி பெருகப் போகிறது. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுகிறவன் என்னையே துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. பிரச்சனைகளை கொடுக்க தெரிந்த எனக்கு நல்லதொரு தீர்வையும் கொடுக்க தெரியும். சாயப்பா எனக்கு எதையும் செய்யவில்லை என நீ கதறி அழுத நாட்கள் முடிந்து போய்விட்டது. இனி ஆனந்தமான காலம்தான் உனக்கு. நிச்சயம் அது காத்து கொண்டிருக்கிறது. பெறுவதற்கு தயாராக இரு. உன் துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து இன்பம் சேரப்போகிறது. இந்த சாயப்பா இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கானதைத்தான் சொல்கிறேன், கேள். கடந்து போன காலத்தினை பற்றி கவலைப்படாதே. உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவை நீ தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், யார் உன்னை இழிவாக பேசினாலும் அந்த இடத்தில் தளர்ந்து போகாதே. நிமிர்ந்து நில். அந்த இடத்தில் நீ நினைப்பதெல்லாம் என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்றுதான்.
அனைத்தும் நம்பிக்கை என்று நினைத்துப்பார். வெற்றி உனக்காக காத்து கிடக்கிறது. உனது எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். ஏனென்றால் எதை எதை இழந்தாயோ அது எல்லாம் உனக்கு கிடைக்கப்பெறுகிற கிடைக்கப் போகிறது என் செல்லமே. இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துவிட்டது. இனி நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிறாய். அதே பட்சத்தில் நீ தேடும் தேடல்களை எல்லாம் உன் எண்ணத்தில் வைத்திருக்கிறாய். சரி, செயல்களில் வேகம் இருக்கிறது. ஆனால் உன் புத்தியிலும் மனதிலும் அதற்கான வேகம் இருக்கிறதா? அதை முதலில் கவனித்தாயா? வேகம் என்பது செயல்களால் இருப்பது அல்ல. புத்தியிலும் மனதிலும் ஒன்று சேர சங்கமித்த வேகம் உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் அது உயர்த்தி நிற்கும். வேகத்தையும் செயலுக்கான செயல்பாடுகள் எல்லாம் வாய் வார்த்தைகளில் சொல்வதையும் சொல்வதையும் திட்டமிடல் திட்டமிடுதலையும் முதலில் நிறுத்து. உன் பாதைக்கான செயல்பாடுகள் மிக அழகானவை. அதை கடினம் என்ற எண்ணத்தில் பார்ப்பதை முதலில் நிறுத்து. அது உனக்கு பயத்தை ஏற்படுத்தும். அந்த பயம் உனக்கான செயலை செய்ய விடாமல் உன்னை முடக்கிவிடும். பிறகு அது உன் ஆற்றலையே குறைத்து கொண்டே வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த பாதையின் அழகை உன்னால், உன் மனதால், உன் புத்தியால் அதை முதலில் உணர்ந்து அதற்கான இடத்தை உன்னில் அமைத்துக்கொள். பிறகு பார், அந்த பயணத்தின் வானவில்லாய் எல்லா வண்ணங்களின் வர்ண ஜாலங்கள் கொண்டு இருக்கும். ஏனென்றால் என் செல்ல குழந்தையே, நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தில் பேரொளி போல் வீசவே இந்த சாயப்பா உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். நீ இந்த துவாரகமாயின் செல்ல குழந்தை. தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் செல்ல குழந்தை நீ. நீதான் என் செல்ல குழந்தை. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான இரத்த ஓட்டத்தை போல இனிமேல் என் நாவில் தோன்றும் இந்த சொற்களின் பேர் அருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் கவலைப்படாதே, பயப்படாதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை இந்த சாயப்பா ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். ஆம் செல்லமே, என் அன்று நீ சாயப்பா என்ற அர்த்தத்தை எப்பொழுது கண்டாயோ உன்னிடத்தில் அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கையும் பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கவலைப்படாதே.
உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் பிள்ளை என்னிடம் அடம்பிடிக்கும், கோபப்படும், சண்டை போடும். அதேபோல் அழுவது சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் பிள்ளை என்றால் என் தாயிடம்தான் இப்படி நடந்து கொள்ள முடியும். நீ உன் துவாரகமாயி தாயிடம் நடந்து கொள்கிறாய். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது, உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது, உன் சண்டையில் என்மேல் நீ கொண்ட தாயின் உரிமை இருக்கிறது. அடம் பிடிக்கும் போது உனக்கான பக்குவத்தை நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்றும், உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு உன் அனைத்துமாய் விளங்கும் உன் சாயப்பாவாக இந்த துவாரமாகி தாய்க்கும் உள்ளது. இதற்கு உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன் இனிமேல். அதை தாண்டி உன் கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை மாற்றவே நல்ல வழியில் என்பதற்காகத்தான் பொருந்தும். இதோ நீ நல்லதொரு வெற்றியுடன் நல்லதொரு ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நிச்சயமாக இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். உன் அன்பு, உன் சந்தோஷம் உன்னை தேடி வரும். வரவேற்க காத்திரு. வளைந்து நெளிந்து சென்றால்தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும் என் செல்லமே. பாதையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, உனக்கு நல்ல காலம் நெருங்கிவிட்டது. இது வார்த்தையல்ல, சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வரம் தந்து என்னை நம்பிக்கையோடு வணங்கும் என் பிள்ளை, நீயும் உன் குடும்பத்தோடு ஆரோக்கியமாக சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.